ஹாய், இன்றைக்கி கலைத்திருவிழாவில் நடக்கிற காம்படிஷன்ஸ்க்கு வந்து நம்ம saree எப்படி வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த saree type பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் நல்லா ஒரு ஃபோக் டான்ஸ் அந்த மாதிரி டான்ஸ்க்காகவும் நீங்கள் இந்த saree வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த saree பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு மோனோ ஆக்டிங்காக நான் வேர் பண்ணி விட்டுருந்தேன். ஸோ இப்போது கண்ணகியோட கேரக்டருக்காக அவங்க வந்து இப்போ ஃபஸ்ட் லெவல் வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. ஓகேங்களா, இப்போ நெக்ஸ்ட் லெவல் வந்து போயிட்டாங்க. ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் லெவல் பார்ட்டிசிபேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸு இல்லை ஸ்கிட்டுக்காக நீங்கள் வந்து saree வந்து எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு சாரியை ரெண்டு போர்ஷனாக பிரிச்சுக்கோங்க, லெஃப்ட் அண்ட் ரைட்டாக. ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸோ ஒரு சைடு வந்து உள் சுத்து பகுதி இருக்கும், இன்னொரு சைடு வந்து முந்தான போர்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த ரெண்டு கரெக்டாக ஹிப் சைடில் வந்து இந்த ரெண்டு சாரியோட போர்ஷனையும் நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டு விட்டுக்குங்க. ஒன்று ரெண்டு நாட் போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம சேஃப்டி பின்ஸ் எதுவுமே அதில் வந்து பின் பண்ண தேவையில்லை. நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிட்டாவே போதும். ஸோ நீங்கள் வந்து நான் உள்ளே வந்து லெக்கின்ஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த saree வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ இன்ஸ்கர்ட் வந்து கட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் அந்த உள் சுத்து பகுதியோட போர்ஷன் எடுக்கிறோம். ஸோ ஒரு சுற்றி சுற்றி பேக் சைடு கொண்டுட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த லென்த் வைஸில் இருக்கிற இந்த பார்டர் வந்து நம்ம ப்ளீட் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு அப்படியே வந்து பேக் சைடில் வந்து உள்ளே டக்கின் பண்ணி விட்டுருங்க. ஸோ டக்கின் பண்ணுறப்போ ரொம்பவும் மேலே ஏற்றாமல் கரெக்டாக உங்களோட கணுக்கால் அளவுக்கு அந்த லென்த் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த சாரியோட அடுத்த லைன் வந்து வரும். ஸோ அந்த பார்டர் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக அந்த ஒரு நல்ல ஒரு வி ஷேப்பில் வரும் இல்லைங்களா? ஸோ அந்த போர்ஷன் நமக்கு பார்டர் மட்டும் நல்லா தெரியிற மாதிரி என்ன பண்ணிக்கணும், அதே மாதிரி same as it is pleat எடுத்துக்கிறோம். இல்லைன்னா நல்லா நீட்டாக நல்லா குட்டி குட்டியான ஒரு லேயர் மாதிரி எடுத்திங்கனாலும் உங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுக்கிறப்போ ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து லாங்காக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லென்த்தெல்லாம் பெருசாக தெரியாது, உள்ளே கரெக்டாக இருக்கும். பட் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கால் தடுக்காது, ரொம்பவும் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா சில பேர் இந்த saree try பண்ணுவாங்க, பட் வந்து இந்த நல்லா பேண்ட் டைப்பில் இருந்தால் தான் அவங்களுக்கு saree வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் டான்ஸ் பண்ணுறப்போ. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு லூஸாக டான்ஸ் ஆடுறப்போ லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பல்லு ப்ளீட் போர்ஷனே அதே மாதிரி காலுக்குள்ளே உள்ள விட்டு வெளியில் எடுத்துருங்க. இப்போ டைரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், முந்தானிக்கு வந்து ப்ளீட் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து ஷோல்டரில் வச்சு பின் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த saree வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஸோ நீங்கள் கட்டுறப்ப வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரே மாதிரி டைப்பில் நம்ம நார்மல் saree கட்டுற மாதிரி கட்டுறோம் அப்படின்னாலும் கொஞ்சம் அதோட கொஞ்சம் வித்தியாசமாக saree வேர் பண்ணுறப்போ உங்களுக்கு அதிகமாக இன்னுமே மார்க்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஷோல்டரில் நல்லா 2 பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எக்ஸஸாக இருக்கிற பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளீட்ஸ் அந்த சாரியோட பார்டர் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு உள்ளே டக்கின் பண்ணி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த போர்ஷன்லாம் வேணால் ஒரு பின் வந்து பின் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து தேவையில்லை. நீங்கள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல அந்த பின்ஸ் கூட நம்மளுக்கு வந்து அவசியமாக இருக்காது. இப்போ ப்ளீட் எல்லாமே நீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போது பேக் சைட்லேருந்து நம்ம முந்தானை வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து சைடில் வந்து நீங்கள் டக்கின் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொசும் சாரிக்கு ஃபுல்லாக சாரி எடுத்து சொருகிற மாதிரி நீங்கள் வந்து சொருகிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃபினிஷிங் வந்து காட்டுறேன், எப்படி வந்து ஒரு கண்ணகி கேரக்டருக்கு எப்படி வந்து ஒரு மேக் ஓவர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் பாருங்கள். இந்த மேக் ஓவர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. நீங்களும் இந்த மாதிரி ஒரு கண்ணகி கேரக்டர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டர்ஸ், இந்த மாதிரி கண்ணகி கேரக்டர்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஸோ ரொம்ப டீட்டெயில்டாக வந்து மேக்கப் வந்து பண்ண தேவையில்லை. ஃபேஸ்க்கு மட்டும் லைட்டாக ஃபவுண்டேஷன் அண்ட் காம்பேக்ட் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி காஜலும் ஐலைனரும் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக போட்டோம் அப்படின்னா அந்த கேரக்டர் வந்து நம்ம ஆக்டிங்க்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்புலேயே வந்து அந்த நம்ம போடுற அந்த காஸ்டியூம்லேயே தெரிஞ்சிடும். ஸோ பார்த்தோன்னேயுமே அவங்க இந்த கேரக்டர் தான் அப்படின்னு வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் போடுறது வந்து நீங்கள் மற்றது வந்து நீங்கள் ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப டீட்டெயில்டாக போடாமல் நீங்கள் ஐக்கு மட்டும் கண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா டார்க்காக ஐலைனர் மஸ்காரா இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ லிப்ஸ்டிக் பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்லா ஒரு ரெட் டோன்லேயே வந்து சாரிக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பொட்டு வைக்கலையே பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன பொட்டாக வைக்காமல் கொஞ்சம் நெத்திக்கு அழகாக நல்லா பெருசாக அந்த காலத்தில் வைப்பாங்க பார்த்துருக்கீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்லா பெருசாக ஒரு ரெட் கலர் நல்லா ஒரு பொட்டு வச்சுட்டு ஸோ அதை வந்து இன்னுமே வந்து ஷேடு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவுட்லைனில் மட்டும் ஒரு நம்ம காஜல் பென்லேயே வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஸோ இந்த கேரக்டருக்கு ஸ்பெஷலே வந்து அவங்களோட ஹேர் தான், கண்ணகி அவங்களோட ஹேர் தான். ஸோ அதை போட்டுட்டு இப்போ எங்கள் ரியா ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி மேக்கப் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ யாரோட ஹெல்ப் இல்லாமல் நீங்களே வந்து உங்களோட குழந்தைகளை வந்து ரெடி பண்ணலாம், எந்த வித காம்படிஷன்ஸ்க்காக இருந்தாலும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸ்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.